இப்போ தான் நம்ம நடிப்பின் அசுரன் தனுஷோட இயக்கத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம். இந்த படம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கவும் கிடையாது, அதே சமயத்தில் எதிர்பார்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. தனுஷ் நடித்த படம், புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க, சரி எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு நார்மலான எதிர்பார்ப்பு தான். ஆனாலும் கூட இந்த படம் இது வரைக்கும் ஒரு எட்டு டு பத்து கோடியாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் வருது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியே கிடையாது, ஆனாலும் கூட ஓகே லெவல் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஆனால் ரசிகர்கள் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, dhanush ஹீரோவாக நடித்த படத்தை அல்லது dhanush இயக்கி அதுலேயும் அவரே ஹீரோவாக நடித்த படம், இதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் தனுஷோட டைரக்ஷனில் வரப்போகிற இட்லி கடை படத்துக்கு அவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அருண் vijay ஒரு பக்கம் வில்லனா நடிக்கிறாருன்னு தகவல், அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் வேற லெவலில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ என்னதான் கதையாக இருக்கும் இட்லி கடை அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஆர்வம். ஸோ இதனால் அந்த படத்துக்கும் எதிர்பார்ப்பா. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்குற ஒரு படம் இருக்குது தனுஷுது. என்ன படம்னா kubera அப்படிங்கிற படம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த படத்தின் இயக்குனர் shekar kammula, பல தேசிய விருதுகளை வாங்கிய இயக்குனர். நம்ம dhanush வச்சு இயக்குனர்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஏதாவது ஒரு வெயிட்டான மேட்டரை கதையில வச்சிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். போதா வரைக்கும் நம்ம nagarjuna நடிச்சிருக்காங்க, rashmika mandanna ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த kubera படத்துக்கு தமிழ்லையும் தெலுங்குலையும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கிற நேரத்தில் தான் பிரச்சனையும் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ kubera படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா, இந்த டைட்டில் பஞ்சாயத்து தான். அதாவது கரிமகுண்டா நரேந்திரர் அப்படிங்கிற தெலுங்கு தயாரிப்பாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணிக்காருன்னா, தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துலேயே kubera அப்படிங்கிற டைட்டிலை வந்து அவர் பதிவு செஞ்சுருக்காராம். இப்போது படம் முடிஞ்ச நேரத்தில் வந்து தலைப்பு என்னது, ஸோ என்னை கேட்காம அந்த தலைப்பை நீங்கள் எப்படி வச்சீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் அந்த தலைப்பை மாற்றிடுங்க அப்படின்னு குடைச்ச கொடுக்குறான். இதை பார்த்து பதட்டமடைந்த அந்த kubera டீம் ரொம்பவே வந்து கடுப்பாயிட்டாங்களாம். ஆனாலும் ஏதாவது நஷ்ட ஈடு கொடுத்து அவரை சரிப்படுத்தலாம் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம் வந்து இப்போ அந்த பஞ்சாயத்துக்கு கூட்டியிருக்காங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம், அந்த தயாரிப்பாளர் kubera தலைப்பை விட்டு கொடுக்கிறாரா, இல்லை நஷ்ட ஈடு வாங்கிட்டு ஓகேன்னு விட்டு கொடுக்குறாரா, இல்லை நஷ்ட ஈடெல்லாம் தேவை கிடையாது என் டைட்டில் தான் தேவை அப்படின்னு பிடிவாதமாக இருந்தாருன்னா வேறு வழியே இல்லாமல் kubera அப்படிங்கிற டைட்டிலை மாற்றி தான் ஆகணும். ஆனால் படம் ஆரம்பத்துலேருந்து குபேராங்கிற டைட்டிலை வச்சுட்டு இப்போ திடீர்னு வேற ஒரு டைட்டில் வச்சா நிச்சயமாக அது படத்துக்கு தான் பாதிப்பு. என்ன பண்ண போகிறாங்க அந்த தயாரிப்பாளர் பேர் கரிமுகுண்டா நரேந்தர், அவர் மனதை மாற்றுவாரா, மனசு மாறுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.